நடேசன் வீட்டு வாசலில் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்காரு. அங்கிள் நல்லா இருக்கீங்களான்னு நிலா கேட்க, எனக்கு என்னம்மா நோக்காடு, கல்லு குண்டாட்டம் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. சாப்பிட்டீங்களான்னு நிலா கேட்க, ம் ம் அதெல்லாம் ஆச்சு, ஒரு வட்டல் சோறு கொட்டிக்கிட்டாச்சு. ஆமாம், நீ என்ன பெரிய அன்னை தெரசா மாதிரி வந்து சாப்பிட்டீங்களா நல்லா இருக்கீங்களான்னு வந்து தொண தொணன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்குறேன். சரி, நீ சாப்பிட்டியா? பதிலுக்கு நானும் கேட்டு வச்சாதான் நல்லா இருக்குன்னு நடேசன் கேட்க, ம் நானும் சாப்பிட்டேன் அங்கிள் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரி, என்ன வேணும் உனக்கு, இங்கே வந்து என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு நடேசன் கேட்க, அங்கிள் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும், ஒன்றே ஒன்று கேட்கணும் அப்படின்னு நிலா கேட்க, தாராளமாக கேளு, 1 கேளு, 10 கேளு, இல்லைன்னா 15 கேளு அப்படின்னு நடேசன் நக்கல் அடிக்கிறாரு. நான் பல்லவனோட அம்மாவை பார்த்தேன் அப்படின்னு நிலா சொல்ல டக்குன்னு அமைதியாயிட்டார் நடேசன். நிலா பல்லவனோட அம்மாவை இங்கே தான் பக்கத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நடேசன் அதுக்கு, பக்கத்துலேனா நம்ம வீட்டு பக்கத்துலையா, இல்லை பக்கத்து தெருவுலையா, யார் எங்கே இருந்தால் உனக்கு என்னம்மா, நீ என்ன பெரிய சிஐடியா, அவங்கள பார்த்தேன் இவங்கள பார்த்தேன்னு வந்து சொல்லிட்டு இருக்க, போமா போய் வேலை இருந்தால் பாரு, இல்லைன்னா நிம்மதியாக தூங்கு, அதை விட்டுட்டு எங்கிட்ட வந்து கண்டவங்களையெல்லாம் பார்த்தேன்னு வந்து பல்லவி பாடிட்டு இருக்காத, அடிச்சு சரக்கு அப்படியே இறங்கி போச்சு, நீ உள்ளே போமா போ அப்படின்னு நடேசன் எகிர்றாருங்க. நிலா நீங்கள் உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு சோழன் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாரு நிலாவை. நிலா வீட்டுக்குள்ளே போய் ரொம்ப வருத்தப்படுறாங்க. சோழன் நிலாவை சமாதானப்படுத்துறாரு. காலையில் சேரன் வாசல் தெளித்து விட்டுட்டு காய்கறி வாங்கிட்டு வராரு. வாசப்படியில் மேட் தட்டி விட்டு விழ போகிறாரு. எப்படியோ சமாளித்து நிற்கிறாரு. பார்த்தா கால் சுளுக்கிக்கிச்சு. அவரால் நடக்கவே முடியல. எல்லாரும் சேர்ந்து மெதுவாக அவரை ஹாலில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. நிலா பதறி போய், அண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமான்னு கேட்க, வேண்டாமா, வெந்நீர் ஒத்தடம் கொடுத்தா சரியாக போயிடும்னு சொல்கிறாங்க. நிலா சுளுக்குக்கு போடுற ஒரு ஆயின்மெண்ட்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சமயம் பார்த்து நடேசன் வீட்டுக்குள்ளே வந்து, என்ன காலங்காத்தால் எல்லாரும் உட்காந்து கும்மி அடிச்சிட்டு இருக்கிறீங்க, சமைக்கலையா, வேலை வெட்டிக்கெல்லாம் போகலையான்னு கேட்குறாரு. இல்லைப்பா, இல்லை எனக்கு கால் பிசகிடுச்சு, காலை எடுத்து வைக்க முடியல, அவ்வளோ வலிக்குதுன்னு சேரன் சொல்கிறாரு. டேய் இந்த மருந்துக்கு இருந்தெல்லாம் வேண்டாம், டே பாண்டியா உள்ளே போய் ஏதாவது ஒரு எண்ணெயை எடுத்துட்டு வா, நான் சூப்பராக சுளுக்கு எடுத்து விடுறேன்னு சொல்கிறாரு. பாண்டியன் எண்ணெய் டப்பாவை கொண்டு வந்து கொடுக்க நடேசன் கையில் எண்ணெயை ஊற்றி அப்படியே காலை நீவ ஆரம்பிக்கிறாரு. சேரன் வலியில் துடிக்கிறாரு. ஐயோ ஐயோ அப்பா வேண்டாம், கால் ரொம்ப வலிக்குதுன்னு கத்துறாரு. நடேசன் விடாமல் காலை நீவ சேரன் ஒரு கட்டத்தில் காலை எடுத்துக்கிறாரு. ஏண்டா டேய், இன்னும் நல்லா நீவுனா தாண்டா சுளுக்கு சரியாகும், காலை இப்படி பாதியிலே பிடிக்கிட்டா எப்படி, எப்படியோ போ, வலியை நீ தான் அனுபவிக்க போறேன்னு சொல்லிட்டு எழுந்து போறாரு. பல்லவனோட அம்மா அவங்க வீட்டில் உட்காந்துருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வராங்க. பணத்தை பற்றி பேச ஆரம்பித்து ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்போது அவங்களுக்கு கடன் கொடுத்த ஃபைனான்சியர் வந்து பணத்தை கேட்குறாரு.
அண்ணே கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, சீக்கிரமாக திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஃபைனான்சியர், இதுவரை வேணுங்கிற அளவுக்கு டைம் கொடுத்தாச்சுமா, இனிமேல் டைம் கொடுக்க முடியாது, நாளைக்கு காலையில் வட்டியோட அசலையும் சேர்த்து எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாரு. வீட்டில் சேரன் சமைக்க முடியாததால் நிலா சமைக்க போகிறாங்க. சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் நிலாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. நிலா வெங்காயத்தை கொடுத்து கழுவ சொல்ல சோப்பு போட்டு கழுவணுமான்னு சோழன் கேட்க, நிலா இது கூட தெரியாதா, வெங்காயத்துக்கு சோப்பு போட்டு கழுவுற ஒரே ஆள் உலகத்தில் நீங்களாக தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு சோழன் கன்னத்தில் ஒரு அறை கொடுக்குறாங்க. எல்லாரும் திகச்சு போய் நிலாவையே பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.